நான் உங்கள்கிட்ட சிகிச்சைக்காக வரணும், எனக்கு ஒரு டோக்கன் போடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டாக்டர் சொன்னாங்க, அவங்க பெரிய ஆலிம் இல்லையா? இல்லை இல்லை, உங்களுக்கு டோக்கன்லாம் போட தேவையில்லை, நீங்கள் ஆஸ்பத்திரிக்கும் வர வேண்டாம், நானே உங்கள் வீட்டுக்கு வர்றேன், வந்து நான் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த டாக்டரு அவங்கள்ட்ட வந்து வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான சிகிச்சையெல்லாம் பார்த்துட்டு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு, அப்புறம் பெரிய அறிஞர் இல்லையா, அந்த டாக்டர் அந்த அறிஞர் முத்தவல்லி ஷாரா வீட்டை கேட்டாங்க, வணக்கங்களில் சிறந்த வணக்கம் எது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஷேக் அவங்க சொன்னாங்க, நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம், எந்த வணக்கம் சிறந்ததாக இருக்கும் சொல்லுங்க. இப்போ ஒரு சொல்றாரு, தொழுகை அதானே சிறந்த வணக்கம்னு சொல்லி. இல்லை கிடையாது. நோன்பு சிறந்த வணக்கமாக இருக்கும் இல்லையா? இல்லை அதுவும் இல்லை. ஹஜ்ஜான்னு கேட்குறாங்க. இல்லை அதுவும் கிடையாது. சிறந்த வணக்கம் எது அப்படின்னு சொல்லி முத்தவல்லி ஷாராவி சொன்னாங்க, குர்ஆன்ல யார் மறுமையை பொய்யாக்குறானோ அவன்தான் பெரிய சாபத்திற்குரியவன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மறுமையை பொய்யாக்குறவன் யாருங்கிறதுக்கு அல்லாஹ் குணங்களை சொல்றான். அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமையை பொய்யாக்குறவன் யாரு தெரியுமா? மறுமையை பொய்யாக்குறவன் யாருன்னு கேட்டுவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அந்த அனாதைகளை விரட்டுபவன். வலா யஹது அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவளிக்காதவன் அல்லாஹ் சொல்றான். சொன்னாங்க, அனாதைகளுடைய உணர்வை மதிக்காம யார் அனாதைகளை புண்புறுத்துகிறானோ அவன்தான் பெரிய சாபத்திற்குரியவன். அப்படியானால் டாக்டர் அவர்களே, நீங்க எல்லா மக்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுங்க, எல்லா மக்களுடைய வலிகளை மதிச்சு நடங்க, இதுதான் பெரிய வணக்கம். அடுத்தவர் உணர்வுகளையும் வலிகளையும் கஷ்டங்களையும் மதிக்கிறது பெரிய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த டாக்டரும் போயிட்டான். ஒரு நாள் டாக்டர் வந்து தன்னுடைய ஆஸ்பத்திரிக்கு போக, விடுமுறை நாள் அன்றைக்கு அவருக்கு வேலை இல்லை, விடுமுறை அன்னைக்கு வீட்டில் இருக்கிறார். வீட்டில் இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஒருத்தவங்க பேசுகிறாங்க, என்னுடைய உறவினர் ஒருத்தவங்க உங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகிருக்கிறாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் கொஞ்சம் போய் பார்த்து அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி. இப்போ டாக்டர் வந்து நமக்கு விடுமுறை நாள் அப்படிங்கிறத யோசிக்காம, ஷேக் சொன்னாங்க இல்லையா, அடுத்தவர்களுடைய வலிகளுக்கு நிவாரணம் தேடுவது தான் பெரிய வணக்கம்னு சொன்னாங்களே. ஒரு விஷயத்தை கேட்டால் அமல் செய்யணும் வாழ்க்கையில். பயான் கேட்கறதுங்கிறது அதான், மணிக்கணக்கில் கேட்கறது இல்லை. ஷேக் சொன்னது ஞாபகம் வருது, சரி லீவாக இருந்தால் என்ன, ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு போகிறாங்க. போய் அவங்க சொன்ன அந்த நோயாளியை பார்த்து ட்ரீட்மெண்ட்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி அவங்க நல்லா இருக்கிறாங்க எல்லாம் பார்த்துட்டோன்னு சொல்லிட்டு தன்னுடைய அறையில் வந்து கொஞ்ச நேரம் உட்காரும் போது அந்த டாக்டருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வரும். உடனே மற்ற டாக்டர்கள்லாம் வந்து அவருக்கு உடனடி சிகிச்சை செஞ்சிடறாங்க. சரி, செஞ்சு அவர் யோசிக்கிறாரு, இப்போ நான் வந்து இந்த நோயாளியை பார்க்க வந்த இடத்துல எனக்கு திடீரென்று இப்படி ஒரு பிரச்சனை வந்து எனக்கு அவசர சிகிச்சை கொடுத்துட்டாங்க, இல்லையா? இதுல அல்லாஹ் எனக்கு நான் என்ன செய்தி அல்லாஹ் எனக்கு சொல்றான், அவரே சொல்றாரு, இந்த வலி வரும்போது நான் வீட்டில் இருந்திருந்தா நான் மொத்தா போயிருப்பேன். ஏன்னா வீட்டில் இருந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்குள்ள ஹார்ட் அட்டாக் வந்தால் என்னன்னாலும் நடக்கலாம், நான் மொத்தம் இருப்பேன். அல்லாஹ் எனக்கு சொல்லுகிற செய்தி என்ன? என் அடியார்களுடைய வலியை நீ துடைத்தால் உன்னுடைய வலியை நான் துடைப்பேன். என்னுடைய அடியார்களுக்கு ஏற்படுகிற துயரங்களுக்கு நீ நிவாரணத்தை தேடினால் உன்னுடைய நிவாரணத்திற்கு நான் வழி செய்வேன். இதுதான் அங்கே நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்பதை அந்த டாக்டர் சொல்றாங்க. அருமையானவர்களே, இந்த துயர் துடைப்பது தான் நம்மள்கிட்ட இல்லாத ஒரு வணக்கம். அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை ஏனோ தானோன்னு கடந்து போகிற.